ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி நெக்ஸ்ட் ஆர்டர் என்னென்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மார்னிங் நமக்கு ஆர்டர் வரல, ஆஃப்டர்நூன் தான் ஆர்டர் வந்துச்சு. அது வந்து சிக்கனும் கொண்டக்கடலை கறியும் கேட்டிருக்காங்க. சிக்கன் குழம்பும் கொண்டக்கடலை கறியும். சிக்கன் வாங்குறதுக்கு வீட்டில் ஆள் இல்லை. ஆள் இல்லைனாலும் நாளே போயிட்டு வந்துடுவேன். ஆனால் டைம் இல்லை நமக்கு வாங்கிட்டு வந்து செஞ்சு பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் கம்மியாக இருந்துச்சுன்றதால நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். ஆனால் என்னென்னா, அவங்க நமக்கு சொன்னது வந்து ஆயில் கம்மியாக ஸ்பைசி கம்மியாக கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆர்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு, இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் வாங்குற சிக்கன் மாதிரியே இல்லை. நம்ம கடையில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக கோழி கட் பண்ணி வாங்கிட்டு வருவோம். ஆனால் இந்த சிக்கன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது ஃபுல்லாக ப்ரிசர்வேட்டிவ். அதுக்கு இன்னும் டூ டேஸ் தான் எக்ஸ்பைரி டேட் இருக்குது அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக லெக் பீஸும் நம்ம நமக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க ஆப்லேருந்து, இந்த மாதிரி பீஸ்லாம் போடக்கூடாதுன்ட்டாங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி நான் சிக்கன் வந்து நான் கட் பண்ணிட்டேன். அது டேஸ்ட்டே வந்து இல்லை. எப்படி சொல்கிறது, நம்ம எப்பயும் வாங்குகிற கறிக்கும் அதில் இருக்கிற கறிக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நம்ம எப்பயும் தொட்டு பார்த்தோன்னா ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் அது it's it's feel different. அது வந்து எனக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சு, தொட்டு பார்க்கும்போதே குழம்பும் டேஸ்ட் இல்லை, கறியில் மசாலா இறங்கலைன்ட்டு ஒரு சில டிஃபால்ட்லாம் இருந்துச்சு அந்த சிக்கனில். அது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் ஏன்னா வேறு ஆப்ஷன் இல்லை, வாங்கிட்டோம், செஞ்சு தான் ஆகணும், ஓகே this time ஓகேன்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. அதுக்கு தேவையானது எல்லாமே சைடில் வந்து நான் கொண்டக்கடலை கறிக்கும் நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா ஆர்டர் வந்ததுக்கப்புறம் தான் நான் கொண்டக்கடலையே ஊற வச்சேன். அது ஃபுல்லாக இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை நான் ரொம்ப லேட்டாக தான் செஞ்சேன். One one number of quantity தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இது பண்ணது. ஃபஸ்ட்டு சிக்கன் முடிச்சுட்டு ஓரளவுக்கு சிக்கன் நம்ம தேவையானதெல்லாம் இது பண்ணி அதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து அந்த டைமில் இது பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். வாங்க பார்க்கலாம். ஒன்று ரெண்டு ஓரளவுக்கு ஓகே மாதிரி இருக்குது. சிக்கன் நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம். இப்போது கறிக்கு கொண்டக்கடலை கறிக்கு தேவையானது எல்லாமே ரெடியாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாகிடுச்சுனாக்கா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விசில் விட்டு கூட எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அது வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மகளை நான் இதாகணான்ட்டு உக்காண்ட்ருக்கு. சரி, அது கொஞ்சம் டைம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் சிக்கனுக்கு மசாலாலாம் போட ஆரம்பிச்சிட்டேன். மசாலா போட்டு இது பண்ணுறேன். ஆனால் அந்த மசாலா வந்து கறியில் இறங்கவே இல்லை. அவ்வளோ ஒரு ம டைட்டாக இருக்குது கறி, ஒரு சாஃப்ட்னஸே இல்லை அதில். நானும் டேஸ்ட் பண்ணிலாம் பார்க்குறேன், காரம் தான் ஏறுதே தவிர கறியில் மசாலா இறங்கவே மாட்டேங்குது. அவங்க வேறு ஸ்பைசி கம்மியாக கேட்டுறாங்க. அந்த காரத்தை எப்பட்றா குறைக்கிறதுன்னு அதுக்கப்புறம் உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் சரி இது நம்ம கொண்டக்கடலையை கொடுத்தா டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். கூடவே இன்னொரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம இதை வச்சிடலாம், விசில் வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு மசாலா ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. கொண்டக்கடலை வந்து ஓரளவுக்கு இதுவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் விசில் வச்சுட்டேன். ஓகே, ஏன்னா நமக்கு டைம் இல்லை, டைம் போய்கிட்டே இருக்குது. என்னென்னா நான் ஸ்லாட் நெருங்கிடுச்சுன்னா நாம் தான் ரைட்ரு போ இது பண்ணணும் இல்லை, ஸ்லாட் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக ரைடர் அதுவே வந்து புக் ஆகிக்கும். அதனால் நமக்கு டைமிங் இதாகும்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன் சீக்கிரமாக. சைடில் வந்து கொண்டக்கடலை கறிக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்தடுத்து நம்ம வேகமாக முடிச்சுடணும், டிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சைட்லேருந்து எந்த டிலே, ஏன்னா நேற்று ஒரு ஆர்டர் வந்துச்சு, என்னால் அதை வந்து வீடியோ எடுக்கவே முடியல. ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பெரிய ஆர்டரு, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஒரு மூணு நாலு டிஷ்ஷு ரெடி பண்ணி கொடுக்கணும். இட்லி, சாம்பார், சட்னி, சப்பாத்தி, வெஜ் குருமா, சப்பாத்தி, சென்னா மசாலான்னு சொல்லிட்டு பெரிய ஆர்டர் ஆயிடுச்சு. அது மாதிரி இன்றைக்கும் டிலே ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நெகட்டிவாகவும் இது ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு முடிச்சிட்டோம், டைமிங்க்கு முடிச்சிட்டோம். ஏன்னா கொஞ்சம் என்ன ஆச்சுனாக்கா கொண்டக்கடலையில் இதில் வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அதனால அது கொஞ்சம் நான் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் லாஸ்ட்டில் ஆட் பண்ணி உருளைக்கிழங்கு எங்களுக்கு வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்து விட்டேன். இது இன்னைக்கு இதில் கொஞ்சம் சொதப்பல் ஆகிடுச்சு. நேற்றும் அதே மாதிரி வந்து ஆர்டரில் வந்து அந்த பெரிய ஆர்டரில் கொஞ்சம் லைட்டாக உப்பு இதுவாகிடுச்சு. எனக்கு டீம்லேருந்து கால் பண்ணி இந்த மாதிரி அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைசிலாம் கம்மியாக போட்டு கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி டீம்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதுதான் பார்த்து பார்த்து பண்ணியும் எனக்கு அதில் ஒரு உப்பு வந்து வெஜ் குருமாவில் அதிகமாகிடுச்சு. அப்போ என் வீட்டுக்கார் சாப்பிட்டு, எப்பவுமே நான் ஆர்டர் ஒன்று முடிக்கிறேன்னாக்கா நான் எங்களுக்கு தனியாலாம் நான் செய்ய மாட்டேன். ஆர்டர் போக மீதி என்ன இருக்கோ அதை தான் நாங்கள் வந்து சாப்பிட்ருவோம். அப்போ என் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு சொன்னார், ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்காத, எல்லாமே கரெக்டாகிடும்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்காது, எது வந்து செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது எனக்கு ரொம்பவே இதுவாச்சு. ஏன்னா இது வரைக்கும் நான் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருப்பேன், அந்த ஸ்பூனில் இத்தனை ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பில் நான் இருந்தேன். இப்போ அது கொஞ்சம் கூடலாயிடுச்சுன்னொடனே ஓகே இதுக்கப்புறம் we have to learn it அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி ஒரு வழியாக இந்த இந்த ஆர்டரையும் நம்ம வந்து பக்காவாக முடிச்சாச்சு. பேக்கிங்லாம் போயிட்டு டைமிங்க்கு கொடுத்து அனுப்பி.